ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு அவங்களுடைய கபருக்கு சென்று அவங்களிடத்துல கேட்க கூடாதா? யா ரசூலல்லாஹ் இஸ்தஸ்கிலி உம்மத்திக்க ஃபஇன்னஹும் கத் ஹலகு. ஒரு மனிதர் போய் கேட்கிறாரே நபியிடத்துல, நபியுடைய வஃபாத்துக்கு பிறகு தானே போனாரு. நபியுடைய கபருக்கு முன்னாடி அல்லாஹ்வின் தூதரே, பஞ்சகாலத்துல கடுமையான பஞ்சகாலம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு பக்கத்தில் நின்று யா ரசூலல்லாஹ் இஸ்தஸ்கிலி உம்மத்திக்க, உங்களுடைய உம்மத்திற்காக நீங்கள் மழை வேண்டுங்கள், ஃபஇன்னஹும் கத் ஹலகு, அவர்கள் எல்லாம் நாசமாகி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த மனிதருடைய கனவுலேயே அன்றே வருகிறார்கள். வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் செல்ல சொல்கிறார்கள், மழை பொழியும் என்கிற தகவலையும் சேர்த்து சொல்லுங்கள் என்றார்கள் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா வஃபாத்துக்கு பிறகு நபிட்ட கேட்க கூடாது, கேட்க சொல்றதுக்கு நீங்க யாரும் கேட்கிறேன், நீங்க மறுங்க மறுக்காம போங்க, நாங்க போவோம், கபருக்கு போவோம், போங்க, கபரு முட்டி நீங்க பேரு கொடுத்தாலும் நாங்க போவோம்.
அவங்க எந்த அளவுக்கு இறங்குறாங்க பாருங்க. ஷிர்கான காரியத்தை நியாயப்படுத்த வருகிறார்கள். விவாத ஒப்பந்தத்தில் இருக்கிறது, சஹி சஹீஹான செய்தியைத்தான் வைக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்ன செய்தியைத்தான் வைக்க வேண்டும் என்று இருக்கிறது. இவங்க என்ன செய்றாங்க? இஸ்த நபி மௌத்தான பிறகு ஒரு ஆள் கபூர்ல போய் கேட்டார், அது சரியான செய்தி கிடையாதுங்க. மாலிக்குத்தார் என்று ஒருவர் இடம் பெறுகிறார், அவர் யார் என்று அறியப்படாதவர், விவாதத்தில் வைக்கப்பட வேண்டிய ஆதாரம் கிடையாது. நபியின் அங்கீகாரம் இதுக்கு இருக்குதா? இந்த செய்திக்கு நபியோட அங்கீகாரம் இருக்குதா?